வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோவில் நம்ம ரொம்ப காமனாக நம்ம எல்லார் வாயிலும் வர வார்த்தை, நம்ம எல்லார் வாழ்க்கையில் நம்ம ஃபேஸ் பண்ணுற ஒரு விஷயம். இதை இதை தாண்டி வராத நபர்களே இருக்க முடியாது. ரொம்ப காமனான ஒரு விஷயம் எது? சோர்வு, டிப்ரெஷன். இந்த டிப்ரெஷன் இல்லாத மனுஷங்களே இந்த ஃபேஸை நம்ம தாண்டி வராமல் இருந்ததே கிடையாது. சில விஷயங்களை யோசிக்கும் போது நமக்குள்ள ஒரு ஒரு சோர்வு, ஒரு டிப்ரெஷன் வந்துடுது. எனக்கு அடிக்கடி வந்து உண்மையை சொல்லணும்னா வரும், என்னடா இது, நம்ம தப்பு செய்யும் போதெல்லாம் நல்லா இருந்தோம், இன்றைக்கி நம்ம உண்மையாக இருக்கும் போது நம்மளுக்கு ஏன் இவ்வளோ, நம்மளால் ஏன் லைஃப்பில் பெருசாக வர முடியல, தப்பு செய்கிறவனா நல்லா இருக்கிறானே. சில டைம்ஸ் இந்த சில்ட்ரன்ஸ் ஹாஸ்பிட்டல்லாம் போகும்போது இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் கேன்சர்னு பார்க்கும்போது, இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் ஏன் கேன்சரு, தப்பு செய்கிறவனா நல்லா இருக்கானே, லஞ்சம் வாங்குறவன் நல்லா இருக்கானே, விபச்சாரம் பண்ணுறவன் நல்லா இருக்கானே, அசுத்தம் பண்ணுறவன் நல்லா இருக்கானே, இப்படி தாட்ஸ் வரும். நான் ஷூட்டிங் போகும்போது நம்ம இவ்வளோ சின்சியராக நடிக்கிறோமே, ஏமாற்ற மாட்டேங்கிறோமே, நம்ம உண்மையாக இருக்கிறோமே, நம்ம ஒழுங்காக இருக்கிறோமே, நம்ம ஏன் உருப்பட மாட்டேங்கிறோம், நம்ம ஏன் ஒன்றும் இதே லெவலில் இருக்கிறோம்? இவன் இயேசு பற்றி பேசுகிறதும் கிடையாது, இயேசுக்காக இவங்க எந்த இயேசுக்காக எந்த ஒரு ஊழியமும் செய்கிறது கிடையாது, இவங்கெல்லாம் ஏன் ஓஹோன்னு இருக்கிறாங்க, உலகத்தான் ஏன் இவ்வளோ ஓஹோன்னு இருக்கிறான்? இது ஒவ்வொருத்தருக்கும் இருக்கிற கேள்வி. உண்மையாக ஊழியம் செய்கிறவங்க, தங்கிட்ட இருக்கிறதெல்லாம் கொடுத்து ஊழியம் செய்கிறவங்க ரோட்டில் அடிப்படுறாங்க, திட்டு வாங்குறாங்க. பொய்யா ஊழியம் செஞ்சுட்டு பணம் வாங்குறவங்க இவங்க மாளிகையில் வாழ்கிறாங்க. ஊர் ஃபுல்லாக அவங்களோட அவங்களோட ஆர்கனைசேஷன் தான் இருக்குது. பெரிய பெரிய ஸ்கை ஸ்கேப்பர்ஸ் அளவுக்கு பெரிய பெரிய பில்டிங் வச்சுருக்காங்க. உண்மையாக ஊழியம் செய்கிறவங்களுக்கு அடுத்த வேளை சாப்பாடு கூட இல்லாமல் கஷ்டப்படுறாங்களே. நிறைய கேள்விகள் வரும், நிறைய கேள்விகள் வரும் எனக்கு. இது வரும்போது நம்மளுக்குள்ளே ஒரு சோர்வு வந்துடுது, ஒரு டிப்ரெஷன் வந்துடுது. அப்போ கிடையாதா, என்னடா இது, நம்மளுக்கு ஏன் இது இந்த டிப்ரெஷன்? இப்போ பேசும்போது பேச பேச எனக்கு ஒரு டிப்ரெஷன் வருது. இந்த டிப்ரெஷன் வந்து வராத நபரே கிடையாது. இந்த டிப்ரெஷன் வர்றது கரெக்டாக அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது கரெக்டாக தப்பான்னு நான் சொல்ல வரல. இந்த சோர்வு வந்து எல்லாருக்கும் வரும், ஒரு காலகட்டத்தில் வரும். ஆனால் அந்த சோர்வுக்கான பதில் பைபிளில் இருக்குது. இதுக்கு இதுக்கு பதில் பைபிள் இருக்குது. அது நம்மளுக்கு வந்து புரிஞ்சுக்கிறதுக்கான தன்மை நம்ம ஒன்று நம்ம வந்து ரெடியாக இருக்கணும். சில நேரம் இது ஏற்றுக்கும், இது ஏற்றுக்காது. சில நேரம் இது ஏற்றுக்கும், இது ஏற்றுக்காது. அது மைண்டு ஒன்று சொல்லும், மனசு ஒன்று சொல்லும், சில டைம்ஸில் மனசு ஒன்று சொல்லும், மூளை ஒன்று சொல்லும். இது வந்து ஒரு ஒரு கொஸ்டின் மார்க் தான். எல்லாரும் நான் நியாயமாக இந்த தொழிலில் இருந்தேனே, நான் ஒரு நியாயமான ஆஃபீஸராக இருந்தேனே, லஞ்சம் வாங்கலையே, எனக்கு எதுக்கு இந்த கெட்ட பேர்? நான் உண்மையாக ஆக்ட் பண்ணுறேனே, நான் உண்மையாக இருக்கேன், இன்றைக்கி வரைக்கும் எனக்கு ஏன் சினிமாலேயோ இதுலேயோ பெரிய சான்ஸ் கிடையாது? நான் உண்மையாக ஊழியம் செய்கிறேனே, நான் உண்மையாக போய் அங்கே போய் இங்கே போய் யாருக்கிட்டே காசு வாங்க வெளியே போய் இயேசுவை பற்றி சொல்கிறேனே, ஒன்றும் நான் ஏன் இப்படியே இருக்கிறேன்? இப்படி எல்லாத்துக்கும் ஒரு சோர்வு இருக்கும். இந்த சோர்வு வந்து யார் யாருக்கு வாழ்க்கையில் இருந்துச்சுன்னு சும்மா டக்கு டக்கு டக்குன்னு பார்ப்போமா? சரி, பைபிளே எடுத்துப்போமே. பழைய ஏற்பாடில் பெரிய பெரிய ப்ராஃபட்ஸுக்கெல்லாம் வந்து சோர்வு வந்திருக்கு. எலஜா அவருக்கு பயங்கரமான சோர்வு வந்தது. அவருக்கு சோர்வு வந்து ஒரு மாதிரி ஆகிட்டார் அவர், இல்லையா? நம்ம நம்ம படிச்சிருக்கோம். அதே மாதிரி நம்ம செத்தா போதும்னு நினைக்கிற அளவுக்குலாம் வந்துட்டார் அவர். நீங்கள் சீஷர்களை பார்த்தீங்கன்னா ஏசப்பா கூட இருக்கிற வரைக்கும் வந்து பயங்கர தைரியமாக பயங்கரமாக இருந்தாங்க. எப்போ ஏசப்பா வந்து இந்த ரோமன்ஸ் அரெஸ்ட் பண்ணி சிலுவையில் அரைஞ்சாங்களோ பயந்து துண்டை காணோம் துணியை காணோம் ஓடுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கிறோம். ஏசப்பாவை அரெஸ்ட் பண்ணும்போது அவர் சீஷர் வந்து நிஜமாலுமே அவர் துணி வஸ்திரத்தை துணியெல்லாம் விட்டுட்டு ஓடிட்டார். ஒருத்தர் வந்து ஏசப்பாவை தெரியவே தெரியாதுன்ட்டார் பீட்டர். இந்த இந்த அளவுக்கு ஏசப்பா போனதுக்கப்புறம் அவங்களுக்கு நம்பிக்கை போயிடுச்சு. பயங்கர ஒரு டிப்ரெஷனுக்குள்ளே சோர்வுக்குள்ளே வந்துட்டாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பீட்டர் வந்து திருப்பி நான் மீன் பிடிக்க போகிறேன்னா போயிட்டாப்புல. எல்லாருமே அடுத்தது வாட் நெக்ஸ்ட்டுன்ற ரேஞ்சுக்கு அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. டு the core டிப்ரெஷனுக்கு போயிடுறாங்க. அப்புறம் ஏசப்பா அவங்கள பார்த்து அவங்கள தேற்றி, அப்பவும் வந்து அவங்களுக்கு டவுட்டு, இது ஏசப்பாவா இல்லையான்ற டவுட்லாம் இருக்குது. நம்ம பைபிளில் படிச்சிருக்கோம். எல்லாம் முடித்து அதுக்கப்புறம் அவங்கள தேற்றி அவங்களுக்கு வந்து இந்த ஹோலி ஸ்பிரிட் வந்ததுக்கப்புறம் தான் அவங்க வந்து திருப்பியும் மறுபடியும் அவங்க வந்து பெரிய ஊழியம் பண்ண ஆரம்பித்து அவங்க வந்து ஏசப்பாக்காக உயிரை கொடுக்குற அளவுக்கு வந்துடுறாங்க இல்லையா? உயிரை கொடுத்து ஏசப்பாக்காக இப்போ எப்படி பயந்து ஓடினாங்களோ பயந்து தான் போய் தூக்கி போட்டுட்டு உயிரே போனால் நம்ம பரவாயில்லன்னு ஏசப்பாக்காக ஊழியம் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ அவங்களும் ஒரு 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 காலகட்டத்தில் சோர்வுக்குள்ளே வந்து என்னடா இது அப்படின்ட்டு வந்து சரி இவ்வளோ எதுக்கு ஏசப்பாவே வந்து கெத்செமனே தோட்டத்தில் டிப்ரெஷனுக்குள்ளே போயிடுறாரு, சோர்வுக்குள்ளே போயிடுறாரு. அவரோட அவரோட வேர்வை வந்து ரத்தமாக மாறுது. ஸோ ஏன்னா அவர் வந்து கடவுள் மனுஷனாக பிறந்து மனுஷனுக்கு இருக்க எல்லாமே அவருக்கு இருந்துச்சு. பசி, தூக்கம், அழுக, சிரிப்பு, பயம், அதே மாதிரி டிப்ரெஷன் அதுவும் இருந்தது.
ரொம்ப வந்து ஆவியில் ரொம்ப டவுன் ஆகி போய் கேட்குறாரு, ஏன்னா ஒரு மணி நேரம் கூட நீங்கள் முழிக்காமல் ப்ரே பண்ண மாட்டீங்களா? அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு வந்து ஸோ இந்த டிப்ரெஷன்ன்றது வந்து பிதாவே இந்த இந்த பாத்திரத்தை என்கிட்ட இருந்து எடுத்துருங்கன்ற அளவுக்கு. ஸோ இந்த டிப்ரெஷன் வந்து எல்லாருக்குமே ரொம்ப காமன்ன்றது தான் ஜீசஸ் நம்மளுக்கு சொல்ல வர்றார். ஆனால் அதை ஓவர் கம் ஜீசஸ் பண்ணார். அது ஏன் ஓவர் அது என்ன நம்மளுக்கு எக்ஸாம்பிள் கொடுக்குறாருன்னா, இந்த பாரு டிப்ரெஷன்ன்றது எல்லாருக்குமே காமனான விஷயந்தான், யாராக இருந்தாலும் வரும், பட் அதை ஓவர் கம் பண்ண முடியும். நான் அதை ஓவர் கம் பண்ணியிருக்கேன், ஸோ நீங்களும் ஓவர் கம் பண்ணுவீங்க. சீஷர்களும் ஓவர் கம் பண்ணாங்க. ஊழியம் பண்ணும்போது கூட பவுல் சில நேரங்களெல்லாம் என்னடா இது நம்ம இவ்வளோ பண்ணியும் கூட இருக்கோம் போயிடறாங்கன்னு ஒரு டிப்ரெஷனுக்குள்ளே போகிறாங்க. மறுபடியும் அவங்க ப்ரே பண்ணி அந்த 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 ஹோலி ஸ்பிரிட்னால திருப்பியும் வந்து ரீபவுண்ட், திருப்பியும் வந்து எந்திரிக்கிறாங்க. அதனால் இன்றைக்கி சோர்வுன்றது ரொம்ப ரொம்ப நார்மலான விஷயம். ஒரு ஒரு செக்யுலர் வேர்ல்ட்லேயும் சரி, ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்லேயும் சரி. பட் அந்த சோர்வு வந்து எண்டு கிடையாது. When we are strong in Jesus, எப்பேற்பட்ட சோர்வாக இருந்தாலும் கடைசியில் நம்மளுக்கு வெற்றியை தான் இயேசு கொடுப்பார். சோர்வு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ புதிய ஏற்பாடு தான், பழைய ஏற்பாடில் நிறைய பேருக்கு இப்போ அதில் சில எக்ஸாம்பிள்ஸ் மட்டும் சொல்கிறேன். Jeremiah, he was known as the weeping prophet. Our weeping, அவர் பேரே வீப்பிங் ப்ராஃபெட்டு. அவர் சோர்வில் இருந்தார், ரிஜெக்ஷனில் இருந்தார். தாவீது சோர்வில் இருக்கும்போது, நிறைய டிப்ரெஷனில் இருக்கும்போது நிறைய சங்கீதம் எழுதியிருக்காரு. நான் ஏற்கனவே சொன்ன எலஜா ஜெசிபேலுக்கு பயந்து அவர் வந்து நான் செத்தா போதுன்ற அளவுக்கு சோர்வுக்கு போய் சாப்பிடாம கொள்ளாம போய் படுத்து தூங்கிட்டார் சூரச்செடிக்கு கீழே. நம்ம இப்படியே சொல்ல, அண்ணா குழந்தை பிறக்கலன்னு சோர்வில் இருந்தாங்க. யோபு. ஸோ இப்படி சோர்வில் இல்லாத ஆளுங்களே கிடையாது. எல்லாருமே ஒரு காலகட்டத்தில் சோர்வில் இருந்தவங்க தான். பட் அந்த சோர்வுக்கு காரணம் அது, அதனால தான் ஜீசஸ் வந்து மனுஷனாக பிறந்து சோர்வுன்றது நார்மல் அப்படின்றது தான் நம்மளுக்கு ப்ரூவ் பண்ணார். And how he overcame, it can be overcome. அது வந்து நம்ம ஓவர் கம் பண்ண முடியும். அது அது வந்து நம்ம ஒரு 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 எக்ஸாம்பிள் செட் பண்ணுறதுக்கு தான் ஏசப்பா வந்து மனுஷனை வந்து எல்லா விஷயங்களையும் ஓவர் கம் பண்ண முடியும். டெம்டேஷனை ஓவர் கம் பண்ண முடியும், சோர்வை ஓவர் கம் பண்ண முடியும், சின்ன ஓவர் கம் பண்ண முடியும் அப்படின்னு நம்மளுக்கு ஒரு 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 உதாரணமாக ஒரு எக்ஸாம்பிளாக ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயிருக்காரு. இன்றைக்கி நம்ம சோர்வை வந்து அதுலேருந்து வெளியே வரணும்னா எந்த மனுஷனோட ஹெல்ப்பும் முடியாது. யாரும் நம்மளுக்கு வர மாட்டாங்க, ஒரு மனுஷனும் வர மாட்டாங்க, எந்த சொந்தக்காரங்களும் வர மாட்டாங்க. எல்லா மனுஷங்களோட ப்ராமிசஸ் எல்லாமே வேஸ்ட்டு. எல்லாருமே நம்மளை ஏமாத்துறதுக்கும், முக்கால்வாசி பேர் நம்மளை ஏமாத்துறதுக்கும், நம்மளை வந்து மட்டம் தட்டுறதுக்கு தான் இருப்பாங்க. ஆனால் நம்மளை சோர்வுலேருந்து கை பிடிச்சி தூக்கி வெளியே வா அப்படின்னு சொல்கிற ஒரே ஒரு உண்மையான தெய்வம் இயேசு மட்டும்தான். அவரை தவிர வேறு யாருக்குமே யாருமே பண்ண மாட்டாங்க. ஏன்னா Because he was tempted. அவர் சொல்லுவாங்க, அவர் டெம்டட்னா அது அது என்னன்னு அவருக்கு புரியுன்ற மாதிரி அவர் சோர்வில் இருந்தார், என் புள்ள சோர்வில் இருந்தாங்கன்னா அது எவ்வளோ கஷ்டம்னு அவருக்கு புரியும். I will help தம்னு கை கொடுக்குற ஒரே தெய்வம், கை கொடுக்கும் ஒரே தெய்வம் இயேசு மட்டும்தான். ட்ரையல்ஸ் அண்ட் ட்ரிபுலேஷன்ஸ், சோதனைகளும் பிரச்சனைகளும் நிந்தையும் கன்ஃபார்மாக ஏசப்பாவை ஃபாலோ பண்ணும்போது இருக்க தான் செய்யும். அது ஃபார் எக்ஸாம்பிள் நான் எப்படி சொல்லணும்னா, அதை டென்சல் வாஷிங்டன் அப்படின்னு ஒரு actor, very famous Hollywood actor, நல்ல ஆக்டர், நிறைய ஆஸ்கார் அவார்டு வாங்கினவர், இயேசுவோட புள்ள, எப்போ பார்த்தாலும் இயேசு பற்றி பேசுவார். ஸோ ரீசெண்டாக வந்து அவர் பேப்டிசம்லாம் திருப்பி இந்த வயசுலையும் திருப்பி பேப்டிசம் எடுத்து அவர் வந்து அவங்களோட சர்ச்சில் திருப்பி ஒரு ஊழியக்காராகவே மாறுற அளவுக்குலாம் இருக்குது. ஸோ டென்சல் வாஷிங்டன் வந்து ஒரு விஷயம் வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு இதில் ஒரு கோட் போட்டிருந்தார். என்னென்னா, நம்ம ஒரு விஷயம் பண்ணும்போது அதில் பிரச்சனையே இல்லாமல் ரொம்ப ஸ்மூத்தாக ரொம்ப அழகாக ரொம்ப நல்லா போகுதுன்னா கன்ஃபார்மாக அதில் ஏசப்பாவோட கை இல்லை, சாத்தானோட கை இருக்குன்னு அர்த்தம். ஒரு விஷயம் நம்ம பண்ணும்போது பிரச்சனையே வரலன்னா Satan is happy with us, ஏ நம்பால் தான்ப்பா ஓகே. ஆனால் ஒரு நல்ல விஷயம் பண்ணும்போது ஆயிரம் பிரச்சனைகள் ஆயிரம் சோதனைகள் வருதுன்னா Satan is angry with us. இவன் என்னடா இவன் இவன் ஏசப்பா பற்றி ஊழியம் பண்ணுறான், அவன் கரெக்டான வழியில் போகிறான் அப்படின்னும் போது தான் நம்மளுக்கு டிஸ்டர்பன்ஸ் வரும். ஸோ அதனால தான் வந்து இந்த இந்த நேரோ வழி தான் ஏசப்பாவோட வழி, ப்ராடாக பப்பரப்பான்னு திறந்துட்டு இருக்கிறது வந்து சாத்தானோட வழி. இப்போ நம்மளுக்கு பிரச்சனையே இல்லாமல் வந்து ப்ராடாக போயிட்டுருக்கோன்னா நம்ம ரொம்ப ஹாப்பியாக இருந்துடக்கூடாது. அப்போ சம்திங் is ராங்குன்னு அர்த்தம். நம்ம ஏதோ ஒரு பிரச்சனைக்குள்ளே இருக்கிறோம், நம்மளை வந்து இவ்வளோ வந்து நம்ம ஒரு நல்ல விஷயம் பண்ணும்போது இவ்வளோ தடங்கள் வருதுன்னா அது நம்மளுக்கு வந்து ஒரு sign, okay Satan is angry with us, சாத்தான் நம்ம மேலே கோவமாக இருக்கான், அதனால தான் இவ்வளோ நிந்தைகள் வருது. அடித்து தூள் கலப்பு ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இரு, இயேசு நாமத்தில் போயிட்டே இரு, நேரோ ஸ்பேஸ் அப்படி தான் முட்டி மோதி போ, இயேசு உன் கூட இருக்கார், வெற்றி உனக்கு. இதுதான். ஸோ நம்ம ஊழியமாக இருந்தாலும் சரி, ஊழியத்தில் வந்து ரொம்ப ஸ்மூத்தாக எல்லாமே ஜாலியாக எல்லாம் கரெக்டாக போயிட்டுருக்கு அப்படின்னா சில நேரங்களில் வந்து நம்ம வந்து ஓ எவ்ரி திங் is fine அப்படின்னா இல்லை இல்லை இல்லை, ஏசப்பா கூட போகும்போது நம்ம சிலுவையை தூக்கி தான் ஆகணும். அது ஒரு நேரோ ஸ்பேஸு, அதில் நிறைய இடர்கள் வரும், நிறைய பிரச்சனைகள் வரும். பட் எண்டு வந்து சூப்பராக ஏசப்பா நம்மளை தூக்கி நிப்பாட்டிடுவார். பிரச்சனையே இல்லாமல் தவறான வழியில் போயிட்டுருக்கும் போது போகும்போது நல்லா தான் இருக்கும், ப்ராட்வேயாக இருக்கும், நிறைய பேர் நம்மளுக்கு ஃபேன்ஸ் இருப்பாங்க, நிறையா பேர் சூப்பர் சூப்பர்னுவாங்க, பணம் கொட்டும், ஃபாரின் கார் வரும், கோட்டு சூட்டு வரும், ஒன்றுக்கு பத்து சர்ச்சாகும், எல்லாம் வரும். ஆனால் கடைசியில் எல்லாம் போயிடும். அது ஒரு சினிமா படம் டைலாக் சொன்னால் உங்களுக்கு கோவம் வரும். ஆண்டவன் அள்ளி அள்ளி கொடுப்பான், நல்லவங்களுக்கு ஆண்டவன் அள்ளி அள்ளி கொடுப்பான். ஐ மீன் ஆண்டவன் வந்து கெட்டவங்களுக்கு நிறைய கொடுப்பான், கடைசியில் கை விட்டுருவான். நல்லவங்களுக்கு வந்து ஒன்றுமே கொடுக்காம இருப்பான், ஆனால் கடைசியில் கை கொடுப்பான்ற ஒரு டைலாக் இருக்குது. ஓகே, நான் ஒரு வார்த்தைக்கு தான் சொல்கிறேன் அதை. ஸோ என்னென்னா, இது இது நான் சினிமான்றதுக்காக சொல்ல, டென்சல் வாஷிங்டன்லாம் வந்து ரொம்ப இயேசு மேலே ரொம்ப ஒரு ஒரு அன்புள்ள ஒரு ஒரு ஆக்டர் தான் அவர். So just because is actor உடனே அவரை வந்து நம்ம ஏய் ஆக்டரா அப்படின்னு புல்பெட் முன்னாடி நடித்து, ஸ்டேஜ் மேலே நடித்து ஆயிரம் பேருக்கு முன்னாடி மக்களை ஏமாற்றி அவங்ககிட்ட காணிக்க வாங்குறாங்க தெரியுமா, அதுதான் ரொம்ப தவறான விஷயம். ஓகே, ஸோ நம்ம போகும்போது இந்த வேலை இப்படி இருக்கே, இப்படி இருக்கே, அது இருக்கே அப்படின்னும் போது நானே என்னையே தேத்திப்பேன் சில டைம்ஸில். அதான் உண்மை. இல்லை, ஏசப்பா நம்மக்கிட்ட ஒரு விஷயம் சொல்கிறாரு. ஓகே, இன்றைக்கி நம்ம வந்து ஒரு வேலை கொடுக்குறாரு, நம்மளுக்கு சாப்பாடு கொடுக்குறாரு, நம்ம சந்தோஷமாக இருக்கோம், ஊழியம் பண்ணுறோம். நம்ம ஏன் வந்து அவனுக்கு அவ்வளோ கோடி இருக்குது, இவனுக்கு இவ்வளோ பணம் இருக்குது, எனக்கு அப்புறம் நடிக்க வந்தவங்களே வந்து ஃபாரின் காரு நாலஞ்சு வீடு வாங்கும்போது யோசிப்பேன், நம்ம இது வரைக்கும் ஒரு மொசாக்கல் கூட வாங்கலையே, இவங்க எப்படி அப்படின்னா யோசிப்பேன். அப்புறம் யோசிப்பேன், நம்ம முடி என் தலையிலேருந்து ஒரு முடி கூட ஏசப்பா சித்தம் இல்லாமல் உள்ளது. அவர் எனக்கு என்ன தரணுமோ அதை தந்திருக்காரு. இதை வச்சு நான் சந்தோஷமாக இருக்கணுமே தவிர மற்றவங்க அப்படி மற்றவங்க இப்படி நம்ம பார்க்கக்கூடாது அப்படின்றது நான் கற்றுக்கிட்டேன். ஸோ டிப்ரெஷன், இந்த சோர்வு வர்றது ரொம்ப சாதாரணம், ரொம்ப சகஜம். அதே மாதிரி நம்ம நல்லா தானே இருக்கோம், நம்ம நல்லா தானே பண்ணுறோம், நம்ம இவ்வளோ இயேசு கும்பிட்றோமே, நம்ம இவ்வளோ பண்ணுறோமே, நம்மளுக்கு ஏன் இவ்வளோ கஷ்டம்? கெட்டவனும் நல்லா இருக்கான், நல்லவனும் நல்லா இருக்கானே, இல்லை கெட்டவனோ நல்லவனோட கெட்டவன் நல்லா இருக்கானே அப்படின்ற வந்து இந்த மாதிரி நிறையா கொஸ்டின் மார்க்ஸும் நம்மளுக்கு வந்துகிட்டே தான் இருக்கும். பட் இது எல்லாத்துக்குமே பைபிளில் தெளிவாக ஆன்சர் இருக்குது. அது நமக்கு தான் புரியல, அவ்வளோதான். நம்ம அடுத்தவங்களை பார்த்து நம்ம கம்பேர் பண்ணிக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. அடுத்தவங்களை பார்த்து நம்ம ஏதோ நம்ம இயேசுவோட பிள்ளைங்க. இயேசு இந்த உலகத்தில் இருக்கும்போது கஷ்டப்பட்டார், நம் கடைசியில் க்ளோரி. சீஷர்களும் அப்படி தான். ஸோ நிறைய வர்சஸ் இருக்குது. நம்ம சும்மா ஒரு மூணு வர்ஸ் மட்டும் பார்ப்போமா? ஃபஸ்ட்டு வந்து மத்தேயு மேத்யூஸ் ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ், கரெக்டாக? ஆமாம், ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் தான். அதில் என்ன இருக்குன்னா, that you may be the sons of your Father in heaven. He causes his sun He causes his sun to rise on the evil and the good, and send the rain on the righteous and the unrighteous. அதாவது நீங்கள் தமிழில் படிச்சுக்கோங்க, மத்தேயு அஞ்சு நாற்பத்தி அஞ்சு. அதாவது சூரியன் வந்து நல்லவன் மேலேயும் கெட்டவன் மேலேயும் தான் அதோட வெப்பம் இருக்கும், அதோட அதோட இது இருக்கும். நல்லவன் மேலேயும் மழை பெய்யும், கெட்டவன் மேலேயும் மழை பெய்யும். அதனால் ஹீஸ் அவருக்கு தெரியும், is not partial, அவருக்கு தெரியும். பட் அதுக்கப்புறம் ஒன்று இருக்கு இல்லையா, நித்திய வாழ்க்கை, நித்திய ஜீவன், இதுக்கு மேலே ஒரு ஜட்ஜ்மெண்ட்லாம் இருக்கியா. ஸோ நம்ம வந்து ரொம்ப போட்டு நம்ம குழப்பிக்க தேவையில்லை. இந்த உலகத்தில் இருக்கும்போது இது இப்படி தான் இருக்கும். அண்ட் இன்னொரு வர்ஸ் கூட பார்க்கலாம். John sixteen thirty three. John sixteen thirty த்ரீல என்னென்னா, I have told you these things so that in me you may have peace. In this world you will have trouble, but take heart, I have overcome the world. இந்த உலகத்தில் நம்மளுக்கு நிந்தை இருக்கும், எல்லாமே இருக்கும், பட் டேக் ஹார்ட், இந்த உலகத்தை நான் ஜெயிச்சிருக்கேன். I have overcome the world. அவர் நம்மளுக்கு ஒரு எக்ஸாம்பிள், ஏசப்பா நம்மளுக்கு எக்ஸாம்பிளாக இருக்கனால இந்த உலகத்தில் இப்படி தான் இருக்கும். இது ஏன் எதுக்குன்றதுலாம் வந்து நீ வந்து ரொம்ப ஆராய வேண்டாம், இது இப்படி தான் அது வந்து. பட் டேக் ஹார்ட் அப்படின்றாரு, தைரியமாக இரு. ஏன்னா இதுக்கப்புறம் ஒரு ரெண்டு இருக்குல்ல, ஒரு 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 எக்ஸாமினேஷன் ரிசல்ட் இருக்கு இல்லையா, அதில் ஒன்று இருக்குது. அண்ட் ஃபைனலாக வந்து இன்னொரு வேர்ஸ் வந்து நம்ம ரெவல்யூஷன் வெளிப்படுத்துற விசேஷத்தில் வந்து நம்ம டுவெண்ட்டி டூ லெவன் பார்க்கலாம். Let the evil doers evil doer still do evil, let the filthy still be filthy, and the righteous do what is right, and the holy be holy. கெட்டவன் பண்ணுறவன் கெட்டது பண்ணிகிட்டு இருக்கட்டும், அசுத்தமாக இருக்கிறவன் அசுத்தமாக இருக்கட்டும், நல்லது பண்ணுறவன் நல்லது பண்ணட்டும், பரிசுத்தமாக இருக்கிறவன் இன்னும் பரிசுத்தமாக இருக்கட்டும். என்னென்னா இருக்கட்டும் இருக்கட்டும், பண்ணட்டும் பண்ணட்டும், எவ்வளோ கோடி எவ்வளோ பணம் எவ்வளோ வச்சு எங்கே போக போகிறான் அவன், கடைசியாக என்கிட்ட தானே வந்தாகணும். அது யாராக வேணா இருக்கட்டும், அரசியல்வாதியாக இருக்கட்டும், பிஸ்னஸ் மேனாக இருக்கட்டும், ஊழியக்காரனாக இருக்கட்டும், நீங்களாக இருக்கட்டும், நானாக இருக்கட்டும், நம்ம என்ன பண்ணுறோமோ அது எல்லாத்துக்கும் அங்கே போய் அவர்கிட்ட நின்று தான் ஆகணும், கணக்கு கொடுத்து தான் ஆகணும், பதில் சொல்லி தான் ஆகணும். இந்த உலக வாழ்க்கை மட்டும் ஒரு வாழ்க்கை கிடையாது. ஸோ நம்ம ஒரு டிப்ரெஷன்லேயோ கெட்டதை பண்ணிவிட்டு டிப்ரெஷனுக்குள்ளே போகிறது, கெட்டது பண்ணிவிட்டு அசுத்தம் பண்ணிவிட்டு டிப்ரெஷனுக்குள்ளே போகிறதுன்றது வந்து அது அந்த கணக்குக்கே நான் வரல. ஆஹ், நல்லது பண்ணியும் நம்மளுக்கு ஏன் இப்படி இருக்கிறோம், ஏசப்பா சொன்னது பண்ணியும் நம்ம ஏன் இப்படி இருக்கிறோம்? ஃபஸ்ட்டு நம்ம ஏசப்பா சொன்னது பண்ணோமா இல்லை அதில் நம்ம மேலே ஏதாவது தப்பு இருக்கான்றதை ஃபஸ்ட் நம்ம ரீசெக் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம சிலுவையை தூக்கி தான் ஆகணும். ஏசப்பா ஃபாலோ பண்ணால் நம்ம சிலுவையை தூக்கி தான் ஆகணும். எண்டு தான் முக்கியம். ஓகேவா? ஏன்னா கடைசியில் நம்ம ஏசப்பா விட்டுறவே மாட்டார். நம்ம ஏதாவது தவறு செஞ்சாலும் நம்ம பிள்ளைங்க தட்டி கொடுத்து தெரியாமல் செஞ்சால் மன்னிச்சு வா எந்திரி, விழுந்துடாத எந்திரி அப்படின்னு தூக்குவார். தெரிஞ்சே பண்ணி மாதிரி சேத்துக்குள்ளேயே கிடந்தா அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. சரியா? அது யாராக இருந்தாலும் சரி. நான் அதை திருப்பி சொன்னேனே, இங்கே வந்து ஹிந்து கிறிஸ்டியன் முஸ்லீமோ இல்லை அரசியல்வாதியோ டாக்டரோ செக்குலர் மேனோ சின்னவனோ பெரியவனோ ஏழையோ பணக்காரனோ அது ஊழியக்காரனோ எந்த யாராக இருந்தாலும் தப்பு செய்கிறவன் தப்பு செஞ்சுட்டே இருக்கட்டும், நல்லது செய்கிறவன் நல்லது செஞ்சுட்டே இருக்கும், அசுத்தமாக இருக்கிறவன் அசுத்தம் இருந்துகிட்டே இருக்கட்டும், பரிசுத்தமாக இருக்கிறவன் இன்னும் பரிசுத்தமாக இருந்துகிட்டு இருக்கட்டும். இயேசு நம்மளை கைவிட மாட்டாருங்க. அவ்வளோதான். நம்மளுக்கு ஒரே ஒரே நாதி, ஒரே ஆள், நம்மளுக்கு ஒரே எல்லாமே, நம்மளோட சொத்து, சொந்தம், பந்தம், காசு, பணம், நம்மளோட பேர், புகழ் எல்லாமே ஒரே ஒரு நபர் தான், இயேசு தான். அவர் தான் எனக்கு எல்லாமே, அவர் தான் உங்களுக்கு எல்லாமே. ஸோ நம்மளும் இயேசு காப்பாற்றுவார். விட்டுருங்க, கோடிக்கணக்காக பணம் நமக்கு தேவையில்லை, இயேசு இருந்தால் போதும். அவர் தான் நம்மளுக்கு எல்லாமே, அவர் தான் நம்மளோட சொத்து. Jesus loves you and I love you.